வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு அண்ணாவும் தங்கச்சியும் வந்திருக்கணும். அதில் முதலாவது யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னால், என்ன பேர் அண்ணாக்கு?
ஏர்ஜன்.
ஆர்ஜன். ஆர்ஜன் அப்பாவுக்கு என்ன பேர், அம்மாவுக்கு என்ன பேர்?
அப்பாவுக்கு கமலபாஸ்கரன், அம்மாவுக்கு தீபா.
ஓகே, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
குவான்டிட்டி சர்வேயர்.
எங்கே?
வெளிநாட்டில்.
வெளிநாட்டில். அப்போ எப்போ உங்களை வந்து பார்த்துட்டு போனவர்?
போன வருஷம்.
போன வருஷம் வந்திருக்கிறார். சரி, வந்து என்ன தந்தவர் உங்களுக்கு?
சாக்லேட்.
மட்டுமா?
டாய்ஸ்.
வேறு? சரி, தங்கச்சிக்கு என்ன கொடுத்தவர் ஸ்பெஷலாக? ஆர்ஜன். சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரியலாம் வந்து அப்புறம் என்ன வேறு விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியர் ஆகணுமென்ட்டு ஆசை. சரி, வந்து என்ன அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு சாரி வேண்டி கொடுப்பேன்.
ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
சித்தங்காணி ஸ்ரீ கணேசா.
சித்தங்கனி ஸ்ரீ கணேசா. டீச்சருக்கு என்ன பேர்?
தர்சினி.
சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? நீங்கள், தங்கச்சி?
அம்மா, அம்மம்மா, தாத்தா.
ம் ம் சரி, ஓகே. எப்படிலாம் உங்களோட பொழுது போகும் வீட்டை?
படங்குற.
படங்குற தெரியும். வேறு? சரி, இந்த ஸ்கூலில் லீவு டியூஷனு போயிட்டு வந்துடுவீங்க.
இல்லை.
டியூஷனு போகிறீங்களோ?
ஓ.
ஓ, போயிட்டு வந்தால் என்னென்ன செய்வீங்க வீட்டில் இருந்து? ஃபோன் பார்ப்பதாக தங்கச்சி குற்றச்சாட்டு. பார்ப்பீங்களோ ஃபோன் நிறைய?
இல்லை, அம்மா அஞ்சு நிமிஷம் தான் தருவார்.
அஞ்சு நிமிஷம் தான் தருவாவோ? அந்த அஞ்சு நிமிஷத்துக்காக நீங்கள் அடம் பிடிச்சி ஃபோனை வாங்குவீங்க, அப்படித்தானே?
இல்லை.
ஃபோன் என்ன பார்ப்பீங்க ஃபோனில்?
ஃபோனில் ரன்ஸ் பார்ப்பேன்.
ம் சரி, பார்த்த ரைம்ஸில் ஒன்று சொல்லுங்க பாப்பா. என்ன எத்தனை வயசில் இந்த ஃபோன் பார்க்குறீங்க? ஒரு அஞ்சு வயசு?
நாலு நாலு வயசுல.
ஆ, ஒச்சோ, நாலு வயசுல இருந்து இப்போ எட்டு வயசு. எட்டு வயசு தானே பிள்ளைக்கு?
ஒன்பது.
ஓ, ஒன்பது வயசாக போயிட்டுது. அஞ்சு வருஷம். சரி, ஒரு ரைம் சொல்லுங்க பார்ப்போம். பா ஃபோனில் பார்த்தா உண்டை சொல்லுங்க பார்ப்போம். இப்போ கேட்டால் நான் என்னென்ன சொல்கிறது அதானே? ஆ, ஓகே. நீங்கள் ஃபோன் பார்க்காம எனக்கு தெரிஞ்சு பாடமாக்கியிருந்தீங்கன்னு சொன்னால், புத்தகத்தில் எங்கேயுமே பார்த்து பாடமாக்கியிருந்தீங்கன்னா ஞாபகத்துக்கு நின்று இருக்குமென்று நினைக்கிறேன்.
ஆ.
அப்படி இல்லையோ?
ஓ.
ஓம், கண்ணெல்லாம் வடிவா தெரியுதோ உங்களுக்கு?
ஓ.
ஓம், வேலைக்கு கண்ணாடி போட போகிறீங்க நீ ஃபோன் பார்த்தா பார்ப்பீங்களா இனிமேல் ஃபோன்?
இல்லை.
இல்லை, முடிவெடுத்தாச்சு. அப்போ பார்க்குறீங்களேன்னு எப்போ முடிவெடுத்துறீங்க?
ஆ.
இன்றைக்கு.
இன்றைக்கு இப்போ?
ஓ.
ஓகே, சரி. இப்போ தங்கச்சி என்ன செய்வா?
அவ என்னோட தான் இருப்பா.
அவ நீங்கள் செய்கிற எல்லாமே அவ செய்வா.
ஓ.
அப்போ அண்ணா என்னென்ன குழப்படி செய்வீங்க? ஃபோன் பார்ப்பீங்கள உண்டு, மற்றது உதைப்பீங்களா? முதைப்பீங்களோ?
இல்லை,
இல்லை, அப்போ அண்ணா தான் என்ன செய்யணும் தங்கச்சியை?
இவ இவ தான் உதவிப்பான்.
ஓகே, நீங்கள் தான் நல்வழிப்படுத்தணும் என்ன தங்கச்சி.
ஓ
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் செய்கிற எல்லாமே அவள் பார்த்து செய்ய போகிறா.
ஓ அவன் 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 நான் படித்த அவளும் படிப்பான்.
இப்போ இனிமேல் ஓ நீங்கள் படிச்சீங்கன்னா அவள் படிப்பா, நீங்கள் பெரிய ஆக்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா அவள் மரியாதை கொடுப்பா, நீங்கள் விட்டு கொடுத்து போகிறீங்கன்னா அவாவும் விட்டு கொடுத்து போவா. அப்படி நல்ல விஷயம் எல்லாத்தையும் அண்ணா செய்தீங்கன்னா தங்கச்சி அதை பார்த்து செய்வா. நீங்கள் எதிர்த்து கதைச்சிங்கன்னா அவாவும் எதிர்த்து கதைப்பா. என்ன சரி, தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க இன்ஜினியராக வந்தா பிறகு?
பத்து ப பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன்.
ஆட ஆக ஒரு பத்தாயிரம் ரூபா தான். அப்போ இந்த பத்தாயிரத்துக்கு மதிப்பே இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ சரி, எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? எனக்கு என்ன வாங்கி தருவீங்க?
ம் உங்களுக்கு
ஒரு ஐயாயிரம் ரூபா? அப்போ அப்பாடா, அப்போ எனக்கு ஒரு லட்சம் தந்துடுவீங்க.
ஒரு லட்சம். ஓ.
சரி, அப்போ அதுக்காகவே நீங்கள் இன்ஜினியர் ஆகணும்னு நான் கடவுளை நித்தம் வேண்டுறேன்னு. சரியே?
ஓ.
ஆனால் கொண்டாந்து தந்துடணும், பொய் சொல்லக்கூடாது எனக்கு. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். என்னத்தோட சாப்பிடுவீங்க?
கறியோட.
என்ன கறி?
குழம்பு.
குழம்போட சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க எல்லா பாடத்துக்கும்?
எழுபது.
எழுபது தானோ?
மேத்ஸுக்கும் இங்கிலீஷுக்கும் தொண்ணூறுக்கும் இல்லை.
ஓகே, ரெண்டும் பிடிக்கும் நிறைய. சித்திரத்துக்கு
சித்திரத்துக்கு எழுபத்தி நாலு.
என்ன பொழுது போக்குற நேரமெல்லாம் நான் சித்திரம் கீறுவேன். என்ன படம் கீறுவீங்களா அப்போ?
காலை காட்சி.
சரி, ஓகே.
வீட்டு தோட்டம்.
வீட்டு தோட்டம் எல்லாம் கீறுவீங்க அழகா. சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்க?
பாட்டை பாட போகிறேன்.
என்ன பாட்டு
காக்கை பாட்டு பாடவே.
பாடும்?
காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது, தூக்கம் போது தம்பியே சோம்பலேனோ எழுந்திடு, ஊக்கம் கொண்டு உழைத்திடன் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும், தூக்கம் மிகுந்த சோம்பலால் துவண்டு போகும் வாழ்க்கை, பூக்கள் மேலே கும்பலால் புதியதேனே உண்ணவே, ஈக்கள் கூடும் அழகு பார் இன்னும் தூக்கம் ஏனடா, சரை சரையாகவே சலித்திடாமல் இரும்புகள், தென்றல் வீசும் காலையில் சீக்கிரம் நீ எழுந்திடு, உன்றன் பாடம் படித்திடு, உயர்ந்த அறிவை பெற்றிடு. நன்றி.
நீங்கள் எத்தனை வாய்ப்பாடு வரையும் பாடமாக்கி வச்சிருக்கிறீங்க?
பன்னெண்டு.
சரியா நீங்கள் பன்னெண்டாம் வாய்ப்பாடு வரையும் பாடமாக்குறீங்க.
எத்தனை நாள் சென்றது பாடமாக்க?
ஆ
எத்தனை நாள் சென்றது?
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள். அவ்வளவு கெட்டிக்காரன். இப்போ ஸ்கூலில் ஒரு பேச்சுண்டே எத்தனை நாள் எடுக்கும் பேச்சு பேசுறதுக்கு பாடமாக்க?
ஒரு ஒரு நாள்.
ஒரு நாள். அப்படி எத்தனை பேச்சு இப்போ கடைசியாக பாடமாக்க நீங்கள்? ஆ, என்ன பேச்சு?
Thomas Alva Edison.
ஏன் அவரை பற்றி பேச எடுத்த நீங்கள்? ம்
ஸ்கூலில் தான் டீச்சர் சொன்னவ.
சரி, இப்போ என்ன பேசி காட்டுங்க. என்ன ஆ பேசி காட்டுறீங்களோ?
இல்லை,
சரி, அவர் என்ன செய்தவரன்னு மட்டும் சொல்லுங்க.
அவர் நிறைய நிறைய பண் கண்டுபிடிப்புகள் செய்வார்.
ம்
அவருக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கண்டுபிடிப்புகள் அவருக்கு சொத்து.
நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி எங்களுக்கெல்லாம் நல்லா செய்திருக்கிறார்.
ஓ
நீங்கள் அப்படி என்ன கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க போகிறீங்க? ஆ
ரோபோட்.
ரோ கண்டுபிடிச்சி என்ன செய்யும் உங்களோட ரோபோ? என்ன செய்ய ஓணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ரோபோ செய்ய போகிறீங்க? வீட்டு வேலை செய்யணுமோ?
வீட்டு வேலை செய்கிறார்.
ஐயையோ, ஏன் அம்மா அப்பாவமோ அல்லது உங்களுக்காக செய்ய போகிறீங்களா?
அம்மா காண்டி.
அம்மாக்காண்டி ரோபோ கண்டுபிடிக்க போகிறீங்க. சரி, அப்போ அப்பாக்காண்டி
அப்பா காண்டி உழைச்சி கொடுக்க போகிறாங்க.
எல் உழைச்சி கொடுக்க போகிறீங்க, அம்மாவுக்கு ரோபோ செய்து கொடுக்க போகிறீங்க. சரி, ரெண்டு பேரும் எங்கே போயிருக்கிறீங்க நீங்களும் தங்கச்சியும்? ஆ சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க? ம் தேவாரம்.
தேவாரம்.
என்ன தேவாரம் சொல்ல போகிறீங்க?
மண்ணில் நல்ல வண்ணம்.
சரி சொல்லுங்க.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், விண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதோறும் கலுமக வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. நன்றி.
ஓகே, எந்த கடவுள் பிள்ளைக்கு பிடிக்கும்?
பிள்ளையார்.
பிள்ளையாரை பிடிக்கும். போயிருக்கிறீங்களோ பிள்ளையார் கோயிலுக்கு?
ஓ
எங்கே இருக்குது பிள்ளையார் கோயில்? எந்த கோயிலுக்கு போகிறீங்க? எந்த பிள்ளையாரை போகிறீங்க?
சித்தங்கேணி பிள்ளையார்.
சித்தங்கேணி பிள்ளையார். என்ன புதுமை நடந்திருக்கு உங்களோட சித்தங்கேணி பிள்ளையாரில்?
தேர்.
தெரியாது. அவன்கிட்ட போய் கேட்கணும். சரி, உங்களோட ஊரில் இருக்கிற பெரியாக்களை பார்த்து அங்கே இருக்கிற ஐயர் எல்லாம் பார்த்து கேட்டுட்டு வந்து எனக்கு சொல்லணும். என்ன?
சரி, ஓகே. பிறகு அடுத்த பையன் சொல்கிறீங்களே, சொல்லுங்க பாப்பா.
Oh. Honey Bear by Elizabeth Wang. There was a big bear who lived in the cave. His greatest love was honey. He had two pence a week, which he never could save, so he never had any money. I bought him a money box, red and round, in which to put his money. He saved and saved till he got a pound and then spent it all on honey. Thank you.
சரி, ஏன் பாடமாக்கினீங்க?
Huh?
ஏன் பாடமாக்கின நீங்கள் இந்த போட்டிக்கு?
போட்டிக்கு. இங்கிலீஷ் டே காம்படிஷனுக்கு.
என்னென்ன ப்ரோக்ராமில் பங்கு பெற்றிருக்கிறீங்க?
போயம் ஒன்றுதான்.
பொயம் உண்டு தான், மற்றெல்லாமே ஏன் பங்கு பெற்றல?
துரித கணிதம், சித்திரம்,
துரித கணிதம், சித்திரம். சித்திரத்தில் என்ன படம் கீறி நீங்கள்?
வீட்டு தோட்டம்.
வீட்டு தோட்டம் கீறி இருக்கிறீங்க. துரித கணிதம் டக் டக்குன்னெலாம் செய்து கொடுத்தாச்சு. முப்ப எத்தனை வினாடிக்குள்ளே செய்யணும்?
ஆ வினாடியா?
ஓ,
நிமிஷம்.
நிமிஷம். சரி, எத்தனை நிமிஷத்துக்குள்ளே செய்யணும்?
அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிடணும். எத்தனையாவதா வந்து நீங்கள்?
ஆறாவதா.
ஆறாவதாக வந்திருக்கிறீங்க. அப்போ இப்போ வீட்டை செய்து பயிற்சி எடுக்கிற நீங்களோ அதில் விட்டாச்சோ?
ஓ,
என்னவோம் விட்டதுக்கோமோ பயிற்சி எடுக்கிறீங்களோ?
பயிற்சி எடுக்கிறோம்.
பயிற்சி எடுக்கிற நீங்கள் யார்கிட்ட படிக்கிற நீங்கள்?
அம்மாட்ட.
அம்மா தான் எல்லாம் சொல்லித்தரவா வீட்டை இருந்து?
ஓ,
யார் சமத்து பிள்ளையா இருந்து படிப்பீங்களா? குழப்படி படிக்க?
நான் நான் தான் படிச்சு கொண்டு தங்கச்சி தான் கூட படி. அதற்கு வந்து எந்த மேசுக்கு வந்து நான் இதுதான் செய்வேன் அதுதான் செய்வேன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருப்பேன்.
அச்சோ, அண்ணா படிக்க தங்கச்சி குழப்புறா அப்போ அப்படித்தானே?
ஓ
தங்கச்சியோட கதை கேட்க கேட்பேன், மீன் குழப்புறான்னு என்ன?
ஓ,
சரி, அண்ணாண்ட பர்த்டேக்கு தங்கச்சி என்ன வாங்கி தரவா?
ஒன்றும் இல்லை
நீங்கள் என்ன வாங்கி கொடுக்குறீங்க தங்கச்சியோட பர்த்டேக்கு?
ஒன்றும் இல்லை.
அண்ணாவே வேண்டி கொடுக்க இல்லைன்னா எப்படி தங்கச்சி வாங்கி தருவா? சரி, உங்களோட பர்த்டே எப்போ?
அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம்தான். எத்தனை தேதி?
பதினெட்டாம் தேதி வைகாசி
என்ன மாதம்? தங்கச்சிண்ட
பதினோராம் மாதம்.
இனி வரப்போகுது பர்த்டே.
ஓ, இருபத்தி ரெண்டாம் தேதி.
எத்தனையாம் தேதி? ஓகே, அப்போ நீங்கள் இனி தங்கச்சி கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் தானே? ம்.
ஓ,
ஓ, உண்டியலெல்லாம் சேர்க்கிறீங்களோ நீங்கள்?
இல்லை.
ஏன் உண்டியல் சேர்க்கிறது வந்து நல்ல பழக்கம். நீங்கள் உண்டியலை சேர்த்துட்டு தங்கச்சியின் பர்த்டேக்கு அம்மாண்ட பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் உங்களோட காசு நினைச்சு. ஆ, வாங்கி கொடுக்கலாமா இல்லையோ?
வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே, அப்போ நீங்கள் நீ என்ன செய்யணும்? அம்மா தர காசு எல்லாத்தையும் கொண்டு உண்டியலுக்கு வாங்கி போட்டுடணும் என்ன?
ஓ.
அடுத்தது என்ன, ஃபோன் பார்க்கக்கூடாது நெடுகலம்.
ஓ.
வார வருஷம் ஸ்காலர்ஷிப் இல்லோ, அப்போ நாங்கள் வடிவா படிக்கணும் தானே?
ஓ. ம்.
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாகத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அண்ணா வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டா. தங்கச்சி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தங்கச்சி வந்திருக்கிறா. என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆரண்ய.
ஆருண்யா. அண்ணா என்ன குள்ள பிடிச்சிருவன் வீட்டை? ஆ அண்ணா கதை கேட்க ரகசியமா இல்லை எனக்கு சொன்ன நீங்கள் என்னென்ன செய்கிறாருன்னு இப்போ சொல்லுங்க சத்தமா. என்ன குழப்படி செய்கிறவன் அண்ணா?
உதயரவர்.
உதவிடுறவன். அச்சோ, வேற வேற என்ன செய்கிறவன் அண்ணா? சரி, போன்ல என்ன பார்க்குறவர்?
சண்டை பிடிப்ப.
சண்டை பிடிப்பாரோ? என்னத்துக்கு சண்டை பிடிப்பார்? நீங்களே அவற்றை மேசைக்கு போகிற நீங்கள் அவர் படிக்க விடாம போகிற நீங்களோ போகிற இல்லையோ? ஆ என்ன சரி நீங்கள் போய்
போறேனா போய் படிக்கிறேனா
படிக்கிற நீங்களோ அண்ணாவை குழப்புற நீங்களோ?
படிக்கிறேனா
படிக்கிறதுக்கு அண்ணா பேச மாட்டானே, குழப்புறதா தான் இருக்கும். சரி, ஃபோனில் என்ன பார்க்குறவர் அண்ணா?
கேம் விளையாடுவேன்.
ஆருண்யா, நீங்கள் என்ன செய்வீங்க அண்ணா ஃபோன் பார்க்க? எட்டி போய் பார்ப்பீங்க அப்படித்தானே? அப்போ ரெண்டு பேரும் விலை கண்ணாடி போட போகிறீங்க. அப்பா பாவம் முளைச்சி முளைச்சி உங்களுக்கு கண்ணாடிக்கு அனுப்புறதுக்கு சரி. விருப்பம் பிள்ளை கண்ணாடி போட விருப்பமோ, கண்ணாடி இல்லாமல் இருக்க விருப்பமோ?
கண்ணாடி போட விருப்பம்.
அச்சோ, கண்ணாடி ஏன் போடுறது சொல்லுங்க பாப்பம்.
கண் தெரியாம இருக்கு.
ஆ, அப்போ உங்களுக்கு கண் தெரியாமல் இருக்க ஆசையோ?
இல்லை.
ஸ்டைலுக்கு நாங்கள் கண்ணாடி போடலாம், அது போடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் கண் தெரியாமல் இருந்து ஒன்று கண்ணாடி போட விருப்பமோ உங்களுக்கு? எங்களுக்கெல்லாம் விருப்பமே இல்லை. உங்களுக்கு விருப்பமோ? என்ன அப்போ சொன்னீங்க விருப்பம் உண்டு கண்ணாடி போட. நாங்கள் ஸ்டைலுக்கு போடுவோம் என்ன, அதுக்கு மட்டும்தான் ஆசைப்படணும். பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம்? பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம்?
டொய்.
என் படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்?
இன்ஜினியர்.
அண்ணாவை மாதிரி இன்ஜினியராக வரணுமெண்டு ஆசை. சரி, அண்ணா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தரலாமா? நீங்கள் என்ன கொடுப்பீங்க அண்ணாக்கு?
ஒரு லட்சம்.
ஒரு லட்சம். பார்த்தியா, இதுதான் தங்கச்சிக்கும் அண்ணாக்கும் இருக்கிற வித்தியாசம். பார்த்தியா, உனக்கு ஒரு லட்சம் தரலாமா தங்கச்சி? சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல ஆத்திசூடி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
ஆத்திசூடி. முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
சித்தனிங்க சிறுநேச வித்தியாலயம்.
சரி, ஓகே. அப்போ நான் சொல்லி காட்டுங்க பாப்போம் ஆத்திசூடி.
ஆத்திசூடி அமர்ந்த தேவையன் ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமே, அறம் செய்ய விரும்பு ஆறுவாது சீனாம், இயல்வரு கரவே ஈவரு விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கம்பது கைவிடு, எண்ணொழு திகழே, ஏய்ப்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டுன் ஒப்புற ஒழுகு, ஒதுவது ஒளியே, ஔவியம் பேசு, அக்கம் சுருக்கே. நன்றி, வணக்கம்.
ஓகே, நீங்கள் ஏன் பாடமாக்கிறீங்க ஆத்திசூடி? என்ன
ஸ்கூலுக்கு பாடம்.
ஸ்கூலுக்கு பாடமாக்கினீங்களா? ஸ்கூலுக்கு என்னெல்லாம் பாடமாக்கி இருக்கிறீங்க?
வித்த பெரிய சூடி.
பித்தாபுரை சூடி தேவாரம். பிள்ளைக்கு எந்த கடவுள் பிடிக்கும்? ம்,
சிவபெருமான்.
சிவபெருமான பிடிக்கும். சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறீங்களோ? என்ன அம்மா கூட்டிட்டு போயில என்ன பிள்ளைய மட்டும்? சரி, நாங்கள் அப்புறம் அம்மாட்ட கேட்போம் என்ன. சரி, அப்பா வந்தவங்க எல்லாம் கூட்டிட்டு போனார் பிள்ளைய
அதெல்லாம் கூட்டி கொண்டு போகல.
போன வருஷம் வந்து
அண்ணா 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 பிறந்த பிறகு அங்கே கூட்டி கொண்டு போவேன். நான் பிறந்த பிறகு விட்டுட்டேன்.
ஐயோ ஐயோ, இன்னும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்பாவுக்கு மேல. அதே நீங்க பிறந்த அப்புறம் அப்பா கூட்டிட்டு போயில?
தெரியா.
தெரியாது, அப்பா இல்லை இஞ்ச, அதுதான் பிள்ளைய கூட்டிட்டு போகல. போன வருஷம் வந்து எல்லாம் போனவர் அப்பா.
வேலைக்கு போனவர்.
ம், சரி, பிள்ளைக்கு என்ன வேணும் இந்த வேற அப்பா வரைக்க வெளிநாட்டால வரைக்க?
சாக்லேட்.
ம், இது நிறைய சொன்னீங்கள், கண்ணாடி அதெல்லாம் உண்டு. என்னென்ன உணர்ந்தவர்?
ஸ்விம்மிங் கண்ணாடி.
ம்,
சாக்லேட் நிறைய கொண்டு வந்தவர்.
ஓகே. அப்போ இந்த முறை அப்பா இனி எப்போ வருவார் பிள்ளைகிட்ட? வேறு வருஷம் வருவாரே அப்பா? சரி, வரைக்கும் எனக்கு என்ன தருவீங்க? எட்டு தருவிக்க இருக்கு வரைக்க ஒன்றும் தர மாட்டீங்க அப்படித்தானே?
இல்லை,
அப்ப
ஒரு கோடி தருவேன்.
ஒரு கோடி? அச்சோ அச்சோ, நான் எங்கே கொண்டேன் அண்ணா ஒரு லட்சம், நீங்கள் ஒரு கோடி. என்னை விட கள்ளம் தான் வரக்கூடாது, விடு விட. சரி, ஓகே, எனக்கு கொண்டு வந்தாங்க என்ன கட்டாயம். சரி, இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
தமிழே சுடி.
சரி பாடுங்க.
பித்தா பீச்சை சுடி பெரு மானே அருளாலா எத்தாய் மாற வாதே நீனை கின்றேன் மன துணையே வைத்தால் பெண்ணை தென்பால் வண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தாகுண காலாயினி அல்லே என்ன லாமே. திருச்சி சம்பளம்.
ஓகே, இப்போ சிவபெருமானை நினைச்சு பாடியாச்சு. எப்படியாவது நான் இன்ஜினியராக வரணும் அப்படின்னு நினைச்சு தானே பாடினீங்க இல்லையே? அல்லது அம்மா அப்பா அண்ணா எல்லாம் சோமா இருக்கணும்னு பாடினீங்களோ? எப்படி பாடு?
என்ஜினியர்.
ஐயையோ, எனக்கு அவையெல்லாம் ரெண்டாம் கட்டம், இன்ஜினியர் தானே முதலாவது என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
அண்ணாவை மாதிரியே இல்லாமல். இப்போ உங்களுக்கும் போன் பார்க்க பிடிக்குமோ? போனுக்கு சண்டை பிடிப்பீங்களோ வீட்டு அண்ணாவோட? ஆ ஓ மாமா அண்ணா சொல்கிறான். அண்ணா பார்த்தா எனக்கு இந்த ஆண்டு நிற்பீங்களா? அண்ணா என்ன செய்தாலும் அதை பார்த்து தானே நீங்கள் செய்கிறீங்க இல்லையோ? பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் கடவுள் வந்து கண்ணுக்குள்ளே குத்துவார். பொய் சொல்லுவீங்களோ? அண்ணா தா கேட்குறதெல்லாம் கே பார்க்குறதெல்லாம் நீங்களும் வேணுமென்று கேட்குறீங்களோ இல்லையோ? சரி, ஓகே. அண்ணாண்ட கூட அதெல்லாம் நாங்கள் எடுக்கக்கூடாது, நல்லதை மட்டும் எடுப்போம் என்ன அண்ணாட்டே இருந்து. சரியே, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க? இங்கிலீஷில் என்ன சொல்ல போகிறீங்க? ரைம்ஸ் சொல்லுவோமே, சொல்லுங்க.
Row, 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 ever gently down the sleet. Merrily, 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 merrily.
ம்
Nice is grand dear.
ம் பார்த்தல அண்ணா நீங்கள் மறந்து போனதெல்லாம் எடுத்து உங்களுக்கு சொல்லி தாரார். இப்படி இப்படித்தான் பாடு அப்படின்னு சொல்லி அண்ணாவை கேட்டே நாங்கள் படிக்கலாம் தானே? படிப்பீங்களா இனிமேல் அண்ணா கேட்டு? இல்லையா? அண்ணா சொல்கிறா படிக்கிறதுக்கே வர மாட்டாளே நான் கிட்டன்னு சொல்கிறேன்.
நான் முந்தி எல்லாம் படிக்க வர்றேன். நான்
இப்பயும் போறீல?
முந்தி நான் நான் போய் படிக்கிறேன். அம்மா அடிப்பான், ஏன் அவர் செய்யலேண்டு.
அச்சோ அச்சோ, அம்மா அடிக்கிறதால இப்போ அண்ணாட்ட போறீலையோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த கதை சொல்கிறீங்களோ? ம் சொல்லுங்க.
காகம் இப்படி வந்ததா, அதுக்கு ஒரு வழிக்குள்ள தண்ணி கொஞ்சமாக இருந்ததா, அதால் தண்ணி குடிக்க முடியலையா. அப்புறம் ஒரு யோசனை வந்தா கல்லை பொறிக்கு பொறிக்கு எடுத்து போட்டதாம். அப்புறம் தண்ணி மேலே வந்துட்டு குடிச்சிட்டு பறந்து போட்டுதான்.
ஓகே, காகத்துக்கு வந்து நல்ல யோசனை வந்து வந்துட்டுது என்ன, சரி சொட்டு தண்ணி இருக்குது, இதுக்கு கல்லை தூக்கி போடுவோம்னு சொல்லி கல்லை தூக்கி போட்டது. அப்படி உங்களுக்கு ஒரு நிலைமை வந்து நீங்கள் என்னத்தை தூக்கி போட்டிருப்பீங்க? அதுக்கு கல்லைத்தான் போடுவீங்களா இல்லை மண்ணை போடுவீங்களா?
கல் கல்
கல். மண் போட்டால் என்ன நடக்கும்?
கரைஞ்சிரும்.
ஓ, மண் வந்து தண்ணி என்ன செய்யும்? உறிஞ்சி எடுத்துடும்.
ம்
அதால உங்களுக்கு குடிக்க தண்ணி வராது, மண் குடிச்சிடும். சரி, பார்த்துருக்குறீங்களா போயிட்டு? ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நாங்கள் அடுத்ததை என்ன செய்ய போகிறோம்? பாட்டு பாட போகிறோம்.
பாட்டு பாட போகிறோம்.
பாடுங்கோ.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருமே, ரயிலு வண்டி வந்தாச்சு முயலும் கூடவே, செவ கோழி குடும்பத்தோரே. நெறி வருது நெறி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. கன்று குட்டியே செல்ல குட்டியே, பார்த்து பார்த்து பயப்படது பூனை குட்டியே, குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே, யானை மேலே
ம், சரி பாடுங்க. யானை மேலே ஊர்வலமா?
யானை மேல
ஆ
நாங்க போலாமே.
ம்,
அதோ பார் சிங்கம் மானை துரத்துது, காட்டு புலி வந்தாச்சு மானு ஒளிஞ்சுக்கோ, ஆடு ஓடு சிறுத்தை பாக்குது. நெறி வருது நெறி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. மைனா வந்தாச்சு குருவி வந்தாச்சு, கொய்யா பழத்தை தின்ன ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு. கொய்யா மரத்தில பழத்தை காணுமே, கிளி கூட்டம் நமக்கு முன்னாடி தின்னி போட்டாங்க. இப்ப என்ன செய்யலாம் கொக்கை கேட்கலாம், மாந்தோப்பு இருக்குது அணில் சொல்லுது. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
ஓகே. இடையில ரெண்டு தரம் நின்று அண்ணா எல்லாம் அழகா சொல்லி தந்திருக்கிறான் என்ன? அப்போ இனிமேல் நாங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு அண்ணாவை கேட்டு படிக்கணும், சரியோ? ஓகே, அப்போ தான் நாங்கள் இன்ஜினியராக வரலாம். அண்ணா அடிக்காமல் சொல்லி தருவான் உங்களுக்கு. அடிப்பானே அண்ணா?
அடிப்பானோ? அண்ணன் இனிமேல் அடிக்கக்கூடாது, சரியோ? ஓகே, அண்ணா அடிக்க மாட்டான். நீங்களும் அடிக்கக்கூடாது அண்ணாக்கு. நீங்களும் சேட்டைக்கு போகக்கூடாது அண்ணாவோட, சரியே? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். வந்து ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.